வணக்கம் நேர்களே, ஐரோப்பிய செய்திகளின் மதிய நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். பிரான்சின் புதிய பிரதமராக செபாஸ்டியன் லெகோர்னு நியமனம். இஸ்ரேலிய குடியேறிகளுக்கு எதிரான தடை நிராகரித்தது சுவிஸ் செனட். ரஷ்ய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்திய போலந்து, வார்சோ விமான நிலையம் மூடல். ஏஐ இசை உரிமம் ஸ்வீடனில் அறிமுகம். இந்தியா மீது நூறு சதவீதம் வரி விதிக்க ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு ட்ரம்ப் அழுத்தம். நோர்வே தேர்தலில் தொழிலாளர் கட்சி வெற்றி. ஸ்வீடனில் பதவியேற்ற சிறிது நேரத்தில் மயங்கி விழுந்த சுகாதார அமைச்சர். இனி விரிவான செய்திகள். பிரான்சின் புதிய பிரதமராக செபாஸ்டியன் லெகோர்னு நியமனம். பிரான்ஸ் ஜனாதிபதி இமானுவேல் மக்ரோன் பிரதமர் பிரான்சுவா பெய்ரோ அரசாங்கம் நம்பிக்கை வாக்கெடுப்பில் தோல்வியடைந்த இருபத்தி நான்கு மணி நேரத்துக்குள் தனது நெருங்கிய கூட்டாளியான செபாஸ்டியன் லெகோர்னுவை புதிய பிரதமராக நியமித்துள்ளார். மூன்று ஆண்டுகளாக பாதுகாப்புத்துறையை கவனித்த லெகோர்னு மக்ரோனின் ஏழாவது பிரதமராவார். அவர் அரசியல் கட்சிகளுடன் ஆலோசித்து அடுத்த வரவு செலவு திட்டத்தை நிறைவேற்றும் பொறுப்பு வழங்கப்பட்டுள்ளது. பெய்ரு முன்வைத்த நாற்பத்தி நான்கு பில்லியன் யூரோ செலவு குறைப்பு திட்டம் நம்பிக்கை வாக்கெடுப்பில் முன்னூற்று அறுபத்தி நான்கிற்கு நூற்று தொன்னூற்று நான்கு வாக்குகள் வித்தியாசத்தில் நிராகரிக்கப்பட்டது. இதனையடுத்து அவர் ராஜினாமா செய்தார். லெகோர்னுவின் நியமனத்தை மத்திய வரிசை கட்சிகள் வரவேற்றுள்ளன. ஆனால் இடதுசாரி மற்றும் வலதுசாரிகள் கடுமையாக எச்சரித்துள்ளனர். ஜான் லூக் மெலன்சன் மாற்றமே இல்லை என விமர்சித்தார். மரீன் லே பென் மக்ரோனின் இறுதி முயற்சி என்று கூறினார். பிரான்ஸ் தற்போது மூன்று முக்கிய அரசியல் பிளாக்குகளால் பிளவுபட்டுள்ளது. புதிய பிரதமரின் முதன்மை பணி நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தியின் நூற்று பதினான்கு சதவீதமாக உயர்ந்துள்ள மூன்று புள்ளி மூன்று டிரில்லியன் யூரோ கடனை கட்டுப்படுத்துவதாகும். இதற்கிடையில் புளோகோன் டூட் என்ற பொதுமக்கள் இயக்கம் புதன்கிழமை பெரிய அளவில் போராட்டம் நடத்த திட்டமிட்டுள்ளது. இதற்காக எண்பதாயிரம் போலீசார் பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். இஸ்ரேலிய குடியேறிகளுக்கு எதிரான தடை நிராகரித்தது சுவிஸ் செனட். வன்முறை இஸ்ரேலிய குடியேறிகளுக்கு எதிரான ஐரோப்பிய ஒன்றியத்தின் தடைகளில் சுவிட்சர்லாந்து சேர வேண்டும் என்ற அழைப்பை சுவிஸ் செனட் நிராகரித்துள்ளது. இஸ்ரேலுடனான ராணுவ ஒத்துழைப்பை முடிவுக்கு கொண்டு வருவதையும் செனட்டின் பெரும்பான்மை உறுப்பினர்கள் விரும்பவில்லை. இடதுசாரி சமூக ஜனநாயக கட்சியைச் சேர்ந்த கார்லோ சோமருகாவின் தீர்மானத்தில் முன்வைக்கப்பட்டிருந்த ஐந்து கோரிக்கைகளில் நான்கை செனட் சபை நேற்று தெளிவான பெரும்பான்மையால் நிராகரித்துள்ளது. அனைத்து இஸ்ரேலிய பணைய கைதிகள் மற்றும் அரசியல் கைதிகளின் விடுதலைக்காக அரசாங்கம் பிரசாரம் செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையை மட்டுமே செனட் ஏற்றுக்கொண்டது. இருப்பினும் ஆக்கிரமிக்கப்பட்ட பலஸ்தீன பிரதேசத்தில் வன்முறை யூத குடியேறிகளுக்கு எதிரான ஐரோப்பிய ஒன்றிய தடைகளை செனட் நிராகரித்தது. இஸ்ரேலுடனான இராணுவ ஒத்துழைப்பை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான கோரிக்கையையும் அது மறுத்துவிட்டது.
ரஷ்ய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்திய போலந்து, வார்சோ விமான நிலையம் மூடல். உக்ரைன் மீதான ரஷ்ய தாக்குதலின் போது போலந்து வான்வெளிக்குள் நுழைந்த ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக போலந்து அரசாங்கம் அறிவித்துள்ளது. போலந்து பிரதேசத்தின் மீது ரஷ்ய ட்ரோன்கள் பறந்ததாக செய்திகள் வெளியானதை அடுத்து வார்சோ சர்வதேச விமான நிலையம் தற்காலிகமாக மூடப்பட்டுள்ளது. போலந்து மற்றும் நேட்டோ போர் விமானங்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. ரஷ்யா உக்ரைன் மீது பாரிய வான்வெளி தாக்குதல்களை நடத்திய பின்னர் தரைவழி வான் பாதுகாப்பு மற்றும் ரேடார் அமைப்புகள் மிக உயர்ந்த எச்சரிக்கையை அடைந்துள்ளதாக போலந்து இராணுவத்தின் செயல்பாட்டு கட்டளை தெரிவித்துள்ளது. போலந்து வான்வெளியின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக ஆயுதப்படைகளின் தளபதி தேவையான அனைத்து நடைமுறைகளையும் செயல்படுத்தியுள்ளார். அமெரிக்க பெடரல் விமான போக்குவரத்து நிர்வாகத்தின் அறிக்கையின்படி தேசிய பாதுகாப்பை உறுதி செய்வதற்கான திட்டமிடப்படாத இராணுவ நடவடிக்கைகள் காரணமாக வார்சோ சோபின் விமான நிலையம் மூடப்பட்டுள்ளது. நாட்டின் தென்கிழக்கில் உள்ள லுப்லின் விமான நிலையமும் கட்டுப்பாடுகளால் பாதிக்கப்பட்டுள்ளது. ட்ரோன்கள் மேற்கு நோக்கி நகர்ந்து போலந்து நகரமான ஜமோஸ்கை அச்சுறுத்துவதாக உக்ரைனிய விமானப்படை முன்னர் டெலிகிராமில் செய்தி வெளியிட்டிருந்தது. குறைந்தபட்சம் ஒரு ட்ரோனாவது ரெசிசோ நோக்கி சென்று கொண்டிருந்ததாகவும் உக்ரைனிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ஏ ஐ இசை உரிமம் ஸ்வீடனில் அறிமுகம். ஸ்வீடனில் இசையமைப்பாளர்களின் உரிமைகளை பாதுகாக்க புதிய செயற்கை நுண்ணறிவு உரிமம் அறிமுகமாகியிருக்கிறது. செயற்கை நுண்ணறிவு நிறுவனங்கள் அவற்றின் செயல்பாடுகளுக்கு பயிற்சி அளிக்க பாடல்களை பயன்படுத்தும் போது அவை உரிமம் கொண்டிருக்கும் பாடல்களை மட்டுமே பயன்படுத்த முடியும். இவ்வாறு பதிப்புரிமையை மீறாமல் நிறுவனங்கள் பாடல்களை பயன்படுத்தலாம். மேலும் இவ்வாறு இசைக்கலைஞர்களுக்கும் காப்புரிமை தொகை செலுத்தப்படும். செயற்கை நுண்ணறிவால் இசைக்கலைஞர்களின் ஊதியத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி எட்டாம் ஆண்டில் ஏறக்குறைய இருபத்தி நான்கு விழுக்காடு சரிவு ஏற்படலாம் என்று எழுத்தாளர் இசைக்கலைஞர் சங்கம் கூறியிருக்கிறது. இவ்வாறு உரிமத்தை அறிமுகம் செய்வதால் செயற்கை நுண்ணறிவின் பயன்பாட்டால் கலைஞர்களின் பாதுகாப்பாற்றலுக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது என்று ஸ்வீடனின் இசைக்கலைஞர் உரிமைகள் சங்கத்தின் தலைவர் கூறியிருந்தார். இந்தியா மீது நூறு சதவீத வரி விதிக்க ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு ட்ரம்ப் அழுத்தம். இந்தியா சீனா மீது நூறு சதவீதம் வரியை விதிக்குமாறு ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு அமெரிக்கா கோரிக்கை விடுத்துள்ளது. ரஷ்யாவை தனிமைப்படுத்தும் நோக்கில் அந்நாட்டிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் இந்தியா மீது ஐம்பது சதவிகித வரி உள்பட மற்றும் சீனாவுக்கும் அமெரிக்கா வரியை விதித்தது. இருப்பினும் இந்தியாவும் சீனாவும் தொடர்ந்து கச்சா எண்ணெய் வாங்கிக் கொண்டுதான் இருக்கின்றன. இந்த நிலையில் இந்தியா மற்றும் சீனா மீது நூறு சதவிகித வரியை விதிக்குமாறு ஐரோப்பிய ஒன்றியத்துக்கு அமெரிக்கா கோரிக்கை விடுத்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. அமெரிக்காவில் நடைபெற்ற ஒரு மாநாட்டில் பங்கேற்ற ஐரோப்பிய ஒன்றியத்தின் தூதர்களிடம் நீங்கள் நூறு சதவிகித வரியை விதித்தால் நாங்களும் நூறு சதவிகித வரியை விதிக்க தயாராக இருக்கிறோம் என்று அமெரிக்க அதிகாரிகள் கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே இந்தியாவுடனான வர்த்தக தடைகளை தீர்க்க விரும்புவதாக அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் விருப்பம் தெரிவித்திருப்பதும் குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது.
நோர்வே தேர்தலில் தொழிலாளர் கட்சி வெற்றி. நோர்வேயில் திங்கட்கிழமை நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் ஜோனாஸ் கார் ஸ்டோரின் தொழிலாளர் கட்சி தலைமையிலான இடதுசாரி கூட்டணி எண்பத்தி ஏழு இடங்களை பெற்று வெற்றி பெற்றது. இதனை அடுத்து இருபத்தெட்டு சதவீத வாக்குகளை பெற்றுள்ள தொழிலாளர் கட்சி மற்ற நான்கு இடதுசாரி கட்சிகளின் ஆதரவுடன் ஆட்சியை கைப்பற்றியது. இதனை அடுத்து இருபத்தெட்டு சதவிகித வாக்குகளை பெற்றுள்ள தொழிலாளர் கட்சி மற்ற நான்கு இடதுசாரி கட்சிகளின் ஆதரவுடன் ஆட்சியை தொடரும். எதிர்க்கட்சியான புரோக்ரஸ் கட்சி இருபத்தி நான்கு சதவீத வாக்குகளை பெற்று புதிய உச்சத்தை எட்டியுள்ளது. இந்த தேர்தலில் விலைவாசி, சுகாதாரம், வரி ஆகியவை முக்கிய பிரச்சினைகளாக இருந்தன. அவற்றை முன்னிறுத்தி தேர்தல் களம் கண்ட புரோக்ரஸ் கட்சிக்கு வாக்குகள் அதிகரித்துள்ளது. வரலாற்று சிறப்புமிக்க தேர்தல் முடிவு என்று அந்த கட்சியின் தலைவர் சில்வி லிஸ்டாக் பாராட்டியுள்ளார். ஸ்வீடனில் பதவியேற்று சிறிது நேரத்தில் மயங்கி விழுந்த சுகாதார அமைச்சர். ஸ்வீடன் நாட்டின் புதிய சுகாதார அமைச்சரான எலிசபெத் லான் நேற்று நியமனம் செய்யப்பட்டார். இதனைத் தொடர்ந்து ஸ்வீடன் பிரதமர் உல்ப் கிறிஸ்டர்சன், துணை பிரதமர் எஃபா புஷ் மற்றும் எலிசபெத் லான் ஆகியோர் இணைந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசினர். நேரலையில் நிகழ்ந்த இந்த செய்தியாளர் சந்திப்பின் போது சுகாதார அமைச்சர் எலிசபெத் லான் திடீரென மயங்கி விழுந்தார். உடனடியாக துணை பிரதமர் எஃபா புஷ் உள்பட அங்கிருந்த செய்தியாளர்கள் மற்றும் பாதுகாவலர்கள் ஆகியோர் ஓடி சென்று எலிசபெத்திற்கு உதவி செய்தனர். பின்னர் அவரை அங்கிருந்து வெளியே கொண்டு சென்று மருத்துவ சிகிச்சை வழங்குவதற்கு ஏற்பாடு செய்தனர். இந்த நிலையில் சிகிச்சைக்கு பிறகு எலிசபெத் லான் தனது உடல்நிலை குறித்து விளக்கம் அளித்துள்ளார். அதில் இரத்த சர்க்கரை அளவு குறைந்ததால் தனக்கு திடீர் மயக்கம் ஏற்பட்டதாகவும் தற்போது தனக்கு உடல்நிலை சீராக இருப்பதாகவும் கூறியுள்ளார். பதவியேற்ற சிறிது நேரத்தில் சுகாதாரத்துறை மந்திரி மயங்கி விழுந்த சம்பவம் ஸ்வீடனில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.